ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வாடி போனதுக்கப்புறம் வேண்டான்னு தூக்கி எறிகிற எலுமிச்சம்பழத்தை வச்சு உங்கள் வீட்டையே பளபளன்னு மாற்றிடலாங்க. ஆமாங்க, சொன்னால் நம்பவே மாட்டீங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 6 வாடி போன எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு வாடினாலும் பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. அதை அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த வாடி போன எலுமிச்சம்பழத்தை அந்த தண்ணியில் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இது கொதிக்கும் போது அந்த ஒடுங்கி இருந்த எலுமிச்சம்பழமெல்லாம் நல்லா உப்பி நல்லா பளபளன்னு ஆகி வருங்க. அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்குங்க. பாருங்கள், நல்லா உப்பி வந்துருச்சு. ஒரு 10 நிமிஷம் போல் இதே மாதிரி கொதிக்க விட்டிங்கன்னா இந்த எலுமிச்சம்பழமெல்லாம் நல்லா உப்பி வந்துடும். பாருங்கள், எல்லா எலுமிச்சம்பழமும் நல்லா உப்பி வந்துருச்சு. இதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை அந்த தண்ணியிலேருந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு.
இந்த தண்ணி இப்படியே இருக்கட்டும், நம்ம இதையும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சுடுதண்ணிலேருந்து எடுத்து வச்ச எலுமிச்சம்பழமெல்லாம் நல்லா ஆறி வரட்டும். பாருங்கள் எப்படி மெது மெதுன்னு புதுசு போல் ஆயிடுச்சுன்னு. ஒரு 10 நிமிஷம் விட்டிங்கன்னா இந்த எலுமிச்சம்பழமெல்லாம் நல்லா ஆறி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கத்தியால் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்குங்க. இதே போல் மீதியுள்ள எலுமிச்சம்பழத்தையும் ரெண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லா எலுமிச்சம்பழத்தையும் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. பாருங்கள், இதில் எவ்வளோ ஜூஸ் வருதுன்னு. இனிமேல் இந்த மாதிரி வாடி போன எலுமிச்சம்பழத்தை நீங்கள் வேண்டான்னு தூக்கி வீசவே மாட்டீங்க. இதெல்லாம் சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் அரைக்கும் போது நம்ம கொதிக்க வச்சோம்ல அந்த எலுமிச்சம்பழத்தை அதோட தண்ணியை ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இது கூடயே மிக்சி ஜாரில் ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்தளவு ஃபஸ்ட் டைம் அரைக்கும் போது கொர கொரன்னு இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மறுபடியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த கொதிக்க வச்ச அதே தண்ணியை ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், ரெண்டாவது டைம் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்தளவு அரைச்சா போதும், ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாங்க. உங்களுக்கு எந்தளவு முடியுமோ அந்தளவு அரைச்சி எடுத்துக்குங்க. பாருங்கள், இந்தளவு நம்மளுக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நம்ம அரைச்சி வந்த அந்த எலுமிச்சம்பழத்தை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்குங்க. நம்ம அரைச்ச இந்த பேஸ்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக வடிகட்டியில் ஊற்றி நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்குங்க. இந்த கசடெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படாது. அந்த லெமன் ஜூஸ் மட்டும் நம்மளுக்கு போதும். இதே மாதிரி மீதியுள்ள எல்லா ஜூஸையும் ஃபில்டர் பண்ணி எடுத்துருங்க.
இந்த லிக்விட் உங்களுக்கு பல வேலைகளுக்கு யூஸ் ஆகுங்க. நீங்கள் சொன்னால் நம்பவே மாட்டீங்க. கிச்சன், பாத்ரூம், sink எல்லாமே இந்த லிக்விட்னால் பளபளன்னு மின்னுங்க. இனிமே கடையில் காசு கொடுத்து ஃப்ளோர் க்ளீன் பண்ணுறக்கு, பாத்ரூம் tiles க்ளீன் பண்ணுறக்கு, சிங்க்கு க்ளீன் பண்ணுறக்கு, கிச்சன் கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறக்கெல்லாம் தனித்தனியாக வாங்க வேண்டாங்க. நம்ம செய்கிற இந்த லிக்விட் பக்காவாக யூஸ் ஆகும். பாருங்கள், எல்லாம் ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கூட 1.5 டீஸ்பூன் சோடா உப்பு, பேக்கிங் சோடா சொல்லுவோம்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. பேக்கிங் சோடா லெமனில் ஆட் பண்ணும்போது இந்த மாதிரி நல்லா நுரைச்சி பொங்கி வரும். இதோட 2 கெமிக்கல் ரியாக்ஷனால் இது நல்லா நுரைச்சி பொங்கி வரும். அது கூடவே நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த ஷாம்பு வேணால் ஒரு ஷாம்பில் அரைவாசி யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வர மாதிரி ஒரு ஷாம்பில் பாதி யூஸ் பண்ணிக்கோங்க. ஷாம்பு யூஸ் பண்ணோன்னே பாருங்கள் எப்படி நுரைச்சி பொங்கி வருதுன்னு. அதனால் இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பெரிய பவுலுக்காக மாற்றி வச்சுக்குங்க. நீங்கள் ஸ்பூனை விட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா நுரைச்சி பொங்கி வரும். அதனால் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா இந்த நுரையெல்லாம் அடங்கி பாருங்கள், அந்த தண்ணி நல்லா தெளிவாக தெரியும். அதுக்கப்புறம் ஒரு டைம் இந்த மாதிரி வடிகட்டி வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்குங்க. ஏன்னா நம்ம சோடா உப்பு ஷாம்பெல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் கடைசியாக ஒரு டைம் இந்த மாதிரி வடிகட்டி வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்குங்க. பாருங்கள், அவ்வளோதான், எல்லாம் ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்திருக்கேன். இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் இந்த ஃபில்டர் பண்ணினதை ஊற்றி நம்ம ஸ்ப்ரே பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா நீங்கள் நார்மலாக வாட்டர் பாட்டில் இருக்கும்ல, அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதில் இந்த தண்ணியை ஊற்றிட்டு மேலே மூடி இருக்கும்ல, அதில் ஹோல்ஸ் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் இருந்தால் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்கப்புறம் வாங்க, என்னோடய sink பாருங்கள் எந்தளவு குப்பையாக இருக்குன்னு, அழுக்காக இருக்குது. இதை நம்ம இந்த ஸ்ப்ரே தண்ணியால் ஊற்றி எப்படி சுத்தமாக க்ளீன் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. sink ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. கொஞ்சமாக ஸ்ப்ரே பண்ணால் போதும், அதிக லிக்விட் தேவைப்படாது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சில்வர் நார் இருக்கும்ல, அதை வச்சு நல்லா க்ளீன் பண்ணுங்கள். க்ளீன் பண்ண பண்ண எப்படி அழுக்கு சூப்பராக வருதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா அழுத்தி தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த அழுக்கெல்லாம் சூப்பராக க்ளீன் ஆகி வந்துடும். ஒரு 2 நிமிஷம் இந்த சிங்கில் எல்லா பக்கமும் நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கிற தண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணி விடுங்க. அந்த சிங்கில் இருக்கிற அந்த சில்வர் நாப் இருக்குல்ல, அது அந்த டேபு எல்லா பக்கமும் படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த மாதிரி சில்வர் நாரால் நல்லா தேய்ச்சி கழுவி விட்டிங்கன்னா உங்கள் sink அப்படியே பளபளன்னு மின்னுங்க. நீங்கள் இத்தனை நாளாக ஹார்பிக் அந்த மாதிரி ஜெல் தான் யூஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. அதுக்கு பதிலாக இந்த லிக்விட் செஞ்சு வச்சுட்டு அதில் க்ளீன் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஹார்பிக்கில் எப்படி க்ளீன் ஆகுதோ அதே மாதிரி இந்த சிங்க்கெல்லாம் பளபளன்னு க்ளீன் ஆகி வந்துடுங்க. எல்லா பக்கம் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி விட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணி விட்டு வாஷ் பண்ணும்போது அந்த அழுக்கெல்லாம் எப்படி ரிமூவ் ஆகி வருதுன்னு நல்லாவே தெரியுது.
நீங்கள் தண்ணி விட்டு வாஷ் பண்ணும்போது லைட்டாக அந்த ஸ்க்ரப்பர்னால் தேய்ச்சி விட்டிங்கன்னா எல்லா அழுக்கும் சூப்பராக போய் வந்துடுங்க. பாருங்கள் எந்த அளவு இந்த sink பளபளன்னு மின்னுதுன்னு. நீங்கள் ஹார்பிக் இதெல்லாம் ஊற்றி கழுவிவீங்களே, அதே மாதிரி sink பளபளன்னு ஆகி வந்துருச்சு. எல்லா பக்கமும் நம்மளோட அழுக்கெல்லாம் சூப்பராக இந்த லிக்விட் ரிமூவ் பண்ணி கொடுத்துருச்சு. பார்க்குறக்கே பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இனிமேல் இந்த லிக்விடை கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த லிக்விட் பாத்ரூமில் இருக்கிற சிங்க்கு, tiles, அதில் இருக்கிற உப்புக்கரையும் சூப்பராக ரிமூவ் பண்ணி கொடுக்குங்க. அதுக்கப்புறம் கிச்சனில் நம்ம பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு அப்படியே வச்சிட்டோம்னா இந்த மாதிரி வாட்டர் மார்க் அப்படியே ஏற்பட்டுருங்க. இந்த மாதிரி உப்புக்கரையெல்லாம் ஏற்பட்டுரும். அதையும் இந்த லிக்விட் சூப்பராக ரிமூவ் பண்ணி கொடுக்கும். பாருங்கள் நம்மளோட டைல்ஸில் எப்படி இந்த உப்புக்கரை இருக்குன்னு. இதையும் வாங்க எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. கொஞ்சமாக நம்ம தயார் பண்ணி வச்சுருந்த லிக்விடை எல்லா பக்கமும் படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணினதுக்கப்புறம் அதே சில்வர் ஸ்க்ரப்பரால் நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி நல்லா அழுத்தம் குடிச்சு தேய்ச்சி விடும்போது அந்த உப்புக்கரையெல்லாம் சூப்பராக ரிமூவ் ஆகி வந்துடும். கிச்சனில் நம்ம கிரேனைட் கல்லே பாத்திரங்களவுக்கு யூஸ் பண்ணியிருப்போங்க. பாத்திரங்களவுக்கு பதிச்சு வச்சுருப்போம். சில பேர் வீட்டில் சில்வரில் பதிச்சும் கூட வச்சுருப்பீங்க. சில்வரில் பதிச்சு வச்சாலும் இந்த மாதிரி கிரேனைட் கல்லில் பதிச்சு வச்சாலும் எதில் உப்புக்கரை படிச்சிருந்தாலும் இந்த லிக்விடை யூஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னா 5 நிமிஷத்தில் அந்த உப்புக்கரையெல்லாம் ரிமூவ் ஆகி வீடே பளிச்சுன்னு ஆகிருங்க. பாருங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி விடும்போது உப்புக்கரையெல்லாம் எப்படி ரிமூவ் ஆகி வருதுன்னு பார்த்தாவே அழுக்கெல்லாம் எப்படி ரிமூவ் ஆகி வருதுன்னு பாருங்கள். லைட்டாக அழுத்தம் குடிச்சு தேய்ச்சி விடுங்க. உங்கள் கிச்சனில் இருக்கிற அடுப்பு, அதில் இருக்கிற ஷெல்ஃபு எல்லாமே இந்த லிக்விடை வச்சு க்ளீன் பண்ணினீங்கன்னா அழுக்கு சுத்தமாக ரிமூவ் ஆகி வந்துடுங்க. பாருங்கள் இதுக்கப்புறம் தேய்ச்சி விட்டாச்சு. இதுக்கப்புறம் தண்ணி விட்டு கழுவுனோம்னா அப்படியே இந்த கிச்சன் கவுண்டர் சூப்பராக பளபளன்னு ஆயிருங்க. தண்ணி விட்டு கழுவுனதுக்கப்புறம் நல்லா ஒரு கிளாத்தை வச்சு தொடச்சிட்டு பாருங்கள், இருக்கிற உப்பு கரையெல்லாம் சூப்பராக ரிமூவ் ஆகி வந்துடும். தண்ணி விட்டு கழுவியாச்சு. இதுக்கப்புறம் நல்லா ஒரு ட்ரையான கிளாத்து வச்சு இந்த கிச்சனை கவுண்டர் டாப்பை தொடச்சி பாருங்கள். அந்த உப்பு கரையெல்லாம் இருக்கிற இடமே தெரியாமல் பளிச்சுன்னு ஆயிரும். நம்ம இந்த இடத்துல நிறைய உப்பு கரை இருந்துச்சு பாருங்கள், கொஞ்சம் கூட இல்லை. தண்ணி இல்லாமல் தொட்டு பாருங்கள், அந்த உப்பு கரை இருக்கிற இடமே தெரியாது. எவ்வளோ க்ளீன் ஆயிடுச்சுன்னு பாருங்கள். அடுத்தது ஒரு ஒயிட் கிளாத் எடுத்திருக்கேன். அதில் பேனா மார்க்கர் நான் 2 போட்டுட்டேன். உங்கள் கிளாத்தில் பேனா மார்க்கர் ஏற்பட்டுருச்சுன்னா இந்த மாதிரி அந்த லிக்விட் அப்ளை பண்ணி ப்ரஷ்ஷை வச்சு தேய்ச்சி பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, அது இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும். நான் அந்த லிக்விட் ஆட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் ப்ரஷ்ஷை வச்சு தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த பேனா கரை இருக்கிற இடமே காணாமல் போயிடும்.
இந்த மாதிரி பேனாக்கரை பட்டாலோ இல்லை ட்ரெஸ்ஸில் இங்கு பட்டாலோ இந்த லிக்விட் யூஸ் பண்ணி ப்ரஷ் பண்ணி தேய்ச்சி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக புதுசு போல் அந்த ட்ரெஸ் அப்படியே இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஜெல்லை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் வேண்டான்னு தூக்கி போகிற எலுமிச்சம்பழத்தை வச்சு நம்ம வீட்டில் சிங்க்கு க்ளீன் பண்ணலாம். Bathroom tiles, bathroom sink, floor cleaner, kitchen counter top cleaner இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாங்க. இந்த லிக்விட் ஒரு மேஜிக் லிக்விட்னே சொல்லலாம். நீங்கள் கிச்சனில் சமைக்கும்போது எண்ணெய் படிஞ்சிருக்கும், அதையும் இதை வச்சு சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி பல வேலைகளை செய்கிற இந்த லிக்விடை கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு யூஸ் பண்ணி பாருங்கள்.